வணக்கம் இன்னைக்கு தமிழ் சமூகத்தினுடைய தொன்ம வரலாறு என்பது திராவிட வரலாறாக மாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் தமிழர்களுடைய உண்மையான வரலாற்றை ஒரு நாவலின் வாயிலாக திரைப்பட இயக்குனர் எழுத்தாளர் வா கீரா அவர்கள் பதிவு செய்திருக்காங்க அதனால நம்முடைய சோழன் சொல்வீச்சு வலையொலியில் அவரிடம் ஒரு நீண்ட நேர்காணலை நாம் செய்திருக்கிறோம் இந்த குமரி என்கிற தமிழர் தொன்ம வரலாற்றை அவர் எப்படி ஆய்வு செய்தார் அதை எப்படி ஒரு படைப்பாக கொண்டு வந்தார் என்கிற விவரங்கள் மிக தெளிவாக அற்புதமாக பதிவு செய்யப்பட்டிருக்கு அந்த நேர்காணலை நீங்கள் எல்லோரும் பார்க்க வேண்டும் குமரி நாவலை தமிழர்களுடைய ஒரு வரலாற்று நாவலாக நீங்கள் கொண்டாட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் ராஜராஜ சோழன் வரலாறு எப்படி இருக்கு இன்னைக்கு பொன்னின் செல்வன் தான் ராஜராஜ சோழன் வரலாறு மாறி போயிருக்கு அது ரொம்ப எவ்வளவு கொடுமையான விஷயம் ராஜராஜ சோழனுடைய உண்மையான வரலாறு யாருந்தது ஈழத்துனுடைய பெரு இன அழிப்பு நினைவுகள் தான் மையமா இருக்கும் அதனால வந்து எனக்கு இறுதி காட்சி வந்து ரொம்ப முன்னாடி முன்னாடி அது மொத்த கதையுமே வந்து நான் வந்து இருந்து முன்னாடி கொண்டு வந்துட்டேன் காட்டுக்குள் கொடூரமா வாழுகிற ஒரு சிம்மையாழி அப்படிங்கிற ஒரு விலங்கை தன்னுடைய ஆளுகையின் கீழே கொண்டு வரணும்னு வாழ்க்கையை அர்ப்பணிச்சுக்கிட்டு நிற்கிறாங்கிறதே ஒரு அற்புதமான ஒரு கதையா இருக்கு நம்ம சித்தர்களுடைய மரபியில் பார்த்தீங்கன்னா நிறைய பாடல்கள் வந்து மறைபொருளாவே இருக்கும் நேரடியான பொருள்களா இருக்காது ஏன்னா அன்னைக்கு ஆளுகிற அரசுகளுக்கு எதிராக அவர்கள் கழகத்தை மூட்டுவதற்கு மறைபொருளாக கொடுப்பாங்க அப்படிங்கிறது முப்பதாயிரத்துக்கு மேற்பட்ட உடைச்சோடிகள் இருந்துச்சு இருந்து எல்லாமே துண்டு துண்டான சுங்கி கொஞ்சம் கொஞ்சமாக உடைஞ்சு இப்படி கிடக்கும் அது யாரும் எடுத்து பயன்படுத்தவும் இல்லை அதை ஆய்வு பண்ணவும் இல்லை இன்றைக்கும் கூட அந்த கூடங்கிறதா அவங்க சுத்தம் பண்ணியிருக்க மாட்டாங்க தாய் மாதிரி ஒரு உருவம் இருந்துச்சுன்னா அது எளிமையப்படுத்த எப்படி ஈஸியாக மற்ற இதில் இருந்துறதுக்கு எப்படி அதை பயன்படுத்த முடியும் அப்படிங்கறனால அந்த அந்த ஆவை பார்த்தீங்கன்னா ஒரு பெண் உருவத்தில் இந்த இலக்கியவாதிகள்கிட்ட இந்த புத்தகம் பற்றின பார்வை போய் சேரில்லையா அல்லது கள்ள மௌனம் சாதிக்கிறார்கள் தெரியல இந்த ஒட்டு மொத்தமாக தமிழ் சமூகமாக பார்க்கல முதல்ல இலக்கியவாதிகள் ரொம்ப விட்டுட்டு தமிழ் சமூகத்திலேயே இது இன்னும் சரியாக கவனப்படவில்லையோன்னு ஒரு அச்சம்